இப்போ டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் நம்ம இருக்கிறோம் சார். இப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்றது வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே வந்து ஹை லெவலில் வந்துருச்சு. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறோம், இதெல்லாம் டெவலப் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற்று பிரகாரம் பிறையை பார்த்து நோன்பு வைங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த டெக்னாலஜியில் இப்போ மூன் சைட்டிங் ஆப்ஸு, இந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. இப்போ இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு பின்னால், அன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் டெக்னாலஜி இல்லை, பிறையை பார்த்தாங்க, நோன்பு வச்சாங்க, சரி. இவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்ததுக்கு பின்னாலையும் நான் அதை பார்த்து தான் நம்ம வைக்கிறோம் அப்படின்றது மார்க்கத்துக்கு மேலே வச்சிருக்க நம்முடைய பிடிவாதமா, இல்லை நம்ம அறிவையும் அறிவியலும் இங்கே மறுக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே எழுது. இப்போ அந்த மாதிரி நீங்கள் டெக்னாலஜியை பேஸ் பண்ணி வச்சா எல்லாம் ஒரே நாள்லேயே நம்ம பிற பார்த்த மாதிரியான ஒரு கணக்கு வருது சார்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு நாம் வந்துட்டா விஞ்ஞானத்தை மறுக்கிறோம் என்பதல்ல, அது வேற இது வேற.
ம்
விஞ்ஞானத்தை மேட்டு கணக்கீட்டு முறை பிரகாரம் வளர்ந்துருக்குன்னா நம்ம ஏற்றுக்கொள்ள தான் செய்கிறோம். ஆனால் நோன்பு வைத்தல், பெருநாள் கொண்டாடுதல்ங்கிற அந்த வணக்க வழிபாட்டிற்கு இதை அளவுகோலாக வைக்கலாமாங்கிறதான் கேள்வி. நம்ம அதை மறுக்கலை. ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதை பிரகாரம் செய்யணும். சரி, நான் கேட்குறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் விஞ்ஞான வளர்ச்சி இல்லை, இப்போ விஞ்ஞான வளர்ச்சி இருக்கிறது. சரி, ஆனால் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிற்காலத்தில் விஞ்ஞான வளர்ச்சி வருங்கிறது தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
சரி, அவங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கிறோம், பேச்சு சில பேர் சொல்லலாம், தெரியாதுங்கன்னு சொல்லலாம். இறைவனுக்கு தெரியும்ல, அந்த இறைவன் தானே சட்டத்தை சொல்ல சொல்லியிருக்கிறான். அப்போ அந்த இறைவனை பின்னால் இப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறதுனால ரெண்டையும் சொல்லிடுங்க. பார்த்தும் நோன்பு வைங்க, பார்த்து நீங்கள் பெருநாள் கொண்டாடுங்க, கணக்கீட்டு அடிப்படையிலையும் நீங்கள் நோன்பு வைங்க, பெருநாள் கொண்டாடுங்கன்னு சொல்லியிருப்பாங்கல்ல. ஏ படைத்த இறைவனுக்கு தெரியுமல்லவா?
இறைவனுக்கு தெரியும்.
ஆனால் இறைவன் அப்படி சொல்ல வைக்கலை இல்லை, அதுதான் அவங்க பார்க்க. அதனால விஞ்ஞான வளர்ச்சிங்கிறது வேற, நம்ம மார்க் அடிப்படையில் நடக்கிறோங்கிறது வேற. ஒற்றுமைங்கிறது இது மேலே வ வந்துடாது. இதை வச்சே ஒற்றுமை கொண்டு வருமா? இப்போ சில பேர் அதான் வாதிக்கிறாங்க, நீ கணக்கிட்டு முறை ஒப்புக்கொண்டா உலகம் தெளிவளவுக்கு ஒரே நாளிலே நோன்பு, ஒரே நாளிலே பெருநாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ஒரே நாள்ல தொழுது பெருநாள்
இது கேட்பதற்கு தான் நல்லா இருக்குமே சார், நடைமுறை சாத்தியமே கிடையாது. ஏன்னா சரி, ஒரே நாளில் நோன்பு, நோன்பு சவருடைய நேரம் எல்லா நாட்டுக்கும் ஒன்றாவா இருக்குது, நோன்பு திறக்கிற நேரம் எல்லா நாட்டுக்கும் ஒன்றா இருக்குது, அப்போ வித்தியாசம் வந்துடுது.
வராது. ஒரே
அப்போ ஒற்றுமைங்கிறது இங்கே போயிருச்சு. அப்போ அப்போ சொல்கிறதுக்கு ஒரே நாள் அப்படின்டா நாள் மட்டும் ஒற்றுமையாக இருந்தால் போதுமா? நேரம் சரி, நோன்பு தொழுகை நம்ம அசர் தொழுகை நேரத்தில் எல்லாரும் அசர் தொழ முடியுமா?
ம் தொழுவோம்
சவுதியில் அசர் தொழுகிறாங்க, நம்ம அசர் தொழ முடியுமா?
தொழுவோம்
அவங்க மறு தொழுகை நேரத்தில் மறு தொழ முடியுமா? ஒற்றுமை ஒற்றுமை அப்படிங்கிறது இதில் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஏற்று நடக்கிறோம் அல்லவா, அதிலே தான் ஒற்றுமை.
சொன்னது அதில்
பாருங்க, ஏங்க நீங்க பெருநாள் நீங்க கொண்டாடினீங்க அப்படின்னு கேட்டால், பிறை பார்த்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான்.
கொண்டாடணும்.
ஏன் இன்னைக்கு பெருநாள் கொண்டாடலை? பிறை தெரியவில்லை, அதனால தான். சவுதியிலையும் அப்படிதான், பிறை பார்த்தோம் அல்லது பிறை பார்க்கவில்லை, இதில் ஒன்றுபட்டிருக்கோம் பாருங்க. நாள் வித்தியாசமா இருந்தாலும் இறைத்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுதல் அப்படிங்கிறதுல ஒற்றுமையா இருக்கும்.
சில சொன்னதுல அந்த ஒரு ஒற்றுமை.
இதுதான் ஒற்றுமை.